வணக்கம், நான் உங்கள் Exam Guru Kali. One last time, தடம் தரம் மாறுகிறதா TNPSC? அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிலபஸில் தமிழ் தப்புமா? Don't miss this last opportunity. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, கடந்த மாதம் டிஎன்பிஎஸ்சியோட செய்தி தொடர்பாளர் ஒரு ட்விட்டர் ட்வீட் போட்டிருந்தார் ட்விட்டர். அதுல பாத்தீங்கன்னா, நம்மளுடைய TNPSC தேர்வுகளை யூபிஎஸ்சி தேர்வுகளுக்கு தரம் உயர்த்த போறோம், அதுக்கு இணையாக சிலபஸ் வைக்கலாம், அதுக்கு உங்களோட கருத்துக்கள் எல்லாம் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. மக்கள் எல்லாம் எதிர்வினை ஆற்றுனாங்க, எதிராக அதுக்காக ரிப்ளை கொடுத்திருந்தாங்க. உடனே அவங்க இதெல்லாம் வந்து இல்லை, நாங்கள் ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் தான் சொல்லியிருந்தோம், இந்த இந்த வருஷம் எந்த மாற்றமும் இல்லைன்னு பின் வாங்கிட்டாங்க. இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன என்னன்னா ஒரு அவேர்னஸ். கண்டிப்பா இந்த வீடியோ அவேர்னஸ் வீடியோ தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ஆண்டு group one, group two, group four இதுதான் பெரும்பான்மை மக்கள் எழுதக்கூடிய தேர்வு. இதுல எந்த மாற்றமும் ஏற்பட போறதில்லை இந்த ஆண்டு. அடுத்த ஆண்டு மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு வாய்ப்பாக தான் நம்ம அதை பார்க்குறோம். அதனாலதான் இதை லாஸ்ட் சான்ஸ் சொல்றோம். இந்த வருஷம் ப்ரிப்பேர் பண்றவங்கள, இப்போ நீங்க TNPSC படிச்சுட்டு இருக்கீங்கன்னா வெறித்தனமா படிங்க. இந்த வருஷமே எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி போயிடணும்னு நினைங்க. Group one, group two, group four இது ஒரு எக்ஸாம். ஏன் அப்படின்னா அடுத்த ஆண்டுகள் தேர்வுல மாற்றம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. எப்படி மாத்துவாங்க, எப்படி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, தமிழ் தப்புமான்னு ஏன் சொல்லியிருக்கோம் அப்படின்னா, யூபிஎஸ்சி லெவல்னு சொல்லும்போது அங்க தமிழுக்கு வேலை கிடையாது, இங்கிலீஷுக்கு வேலை கிடையாது, சப்ஜெக்ட்டுக்கு வேலை கிடையாது, லாங்குவேஜுக்கு ஜிஎஸ் கொடுத்துருக்குறாங்க, மேக்ஸ் ரீசனிங் இருக்குது, ஈவன் இங்கிலீஷ் கூட கொடுத்துருக்குறாங்க, தமிழ்லாம் கிடையாது. அதே போல மெயின்ஸ்லயும் பாத்தீங்கன்னா ஒரு பேப்பர் வந்து ரீஜனல் லாங்குவேஜ்க்காக கொடுத்துருக்குறாங்க, மற்ற எல்லாமே ஜிகே தான். அப்போ கிட்டத்தட்ட இவங்க எப்படி இதை மாத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, மாத்துவாங்களா, மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா ரெண்டுத்துக்குமே ஆம் என்பதுதான் பதில். மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, மாற்றாம இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே போல தமிழ் இருக்கிறதுக்கும் அல்லது லாங்குவேஜே இல்லாம ஒரு தேர்வு நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உடனே இதுக்கு வந்து என்ன நீங்க நெகட்டிவா பேசுறீங்க, இதெல்லாம் பண்றீங்கன்னு தயவு செஞ்சு வர வேண்டாம். இது ஒரு அவேர்னஸ் வீடியோ, நான் திரும்பவும் சொல்றேன். எல்லாத்துக்கும் நம்ம தயாரா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்ல வரேன். நீங்க என்னதான் போராட்டம் பண்ணி, என்னதான் ட்விட்டர் பண்ணி, என்னதான் நம்ம எல்லாம் அதுக்கு எதிராக ஹேஷ்டேக்லாம் ட்ரெண்ட் பண்ணாலுமே TNPSC என்ன பண்ணணுமோ அதான் பண்ணுவாங்க. கடைசியா நீங்க சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனாலும் சரி, என்ன சொல்லுவாங்க, இது சுதந்திரமான அமைப்பு, அட்டானமஸ் பாடி, எங்களுக்கு இந்திய அரசியலமைப்புல தனியா இடம் கொடுத்துருக்குறாங்க, நாங்க கான்ஸ்டிடியூஷனல் பாடி, நாங்க சுதந்திரமா செயல்படுவோம், யாரும் எங்களை வந்து கேள்வி கேட்க முடியாது, இது வந்து கொள்கை முடிவு, அதே போல தனிப்பட்ட ஒரு இயக்கத்தினுடைய ஒரு ஆணையத்தினுடைய மதிப்பு, இதுல நீங்க தலையிடுறதுக்கு ரைட்ஸ் சுப்ரீம் கோர்ட்டே சொல்லுவாங்க. ஸோ இதுதான் நடக்கும். அதனால அதுக்காக நீங்க கேள்வியே கேட்கக்கூடாதா, அப்ப ட்விட்டே பண்ணக்கூடாதா, ஹேஷ்டாக் ட்ரெண்ட் பண்ணக்கூடாதா அப்படின்லாம் கிடையாது. நம்ம செய்யறதை செய்யலாம், நீங்க செய்யறதை செய்யுங்க, அதை வேணாம்னு சொல்லல. பட் ஸோ இருந்தாலும் இந்த மாதிரி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதுக்கும் உங்களை தயார்படுத்தி வச்சுக்கோங்க அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். ஸோ டைரக்டாக நம்ம வந்து இந்த சிலபஸ் இதெல்லாம் டிஸ்கஸ் பண்றதுக்கு முன்னாடி நம்ம ஃபவுண்டேஷன் கிளாஸ் பத்தி இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு போயிடலாம். நம்ம ஜிஎஸ்க்கு மட்டும் ஒரு ஆன்லைன் கிளாஸஸ் எடுக்கிறோம். இந்த சப்ஜெக்ட் மட்டும் தான் எடுக்கிறோம், எல்லா எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகுற மாதிரி. தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல கிளாஸ் இருக்கும், பைலிங்குலா. ரெக்கார்டட் வீடியோ கோர்ஸ் தான், லைவ் கிளாஸ் கிடையாது. வீடியோ அண்ட் பிடிஎஃப் மொபைல் ஆப்புக்குள்ளார மட்டும் நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்கிரீன்ஷாட், பிரிண்ட் அவுட் எல்லாம் எடுக்க முடியாது. ஸோ இதுக்கான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் நிறைய பேரால பே பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. லாஸ்ட் டேல சர்வர் பிஸியா இருந்தது, சில பேர் கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ எல்லாருக்கும் சேர்த்து மகா சிவராத்திரி வரைக்கும், செப்டம்பர் சாரி பிப்ரவரி இருபத்தி ஏழு வரைக்கும் இந்த ஆஃபரை நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் எந்த ஆஃபருமே இருக்காது. ஒன் இயர் வேலிடிட்டி. இந்த ஃபீஸும் நான் குறைச்சிட்டேன். ஏற்கனவே ஃபோர் தௌசண்ட் சொல்லியிருந்தேன் இல்லையா, இது எயிட் ட்ரிபிள் நைன் இருந்தது இல்லையா, ஸோ அதையும் நம்ம குறைச்சாச்சு. Three thousand five hundred seven double nine. இது பிப்ரவரி இருபத்தி எட்டுல இருந்து. ஸோ தயவு செஞ்சு இதை நீங்க கேட்க வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் இதை சொல்லி ஒரு கால் மணி நேரம் பத்து நிமிஷம் பேசிட்டு இருக்கிறீங்க. உங்களோட நேரமும் வேஸ்ட்டு, என்னோட நேரமும் வேஸ்ட்டு. ரெண்டாவது, உங்களுக்கு இருக்கிற மாதிரி கஷ்டம் உங்களை விட பல மடங்கு எனக்கு கஷ்டமா இருக்குது. நான் அது இது வரைக்கும் யார்ட்டையும் வெளியே சொன்னதில்லை. அதை சொல்லி நான் ஆதாயம் தேடவும் விரும்பலை. நான் உழைச்சிருக்கிறேன், என்னோட உழைப்பை போட்டிருக்கிறேன், அதுக்கான ஊதியத்தை மட்டும்தான் மிக மிக குறைவாக நான் கேட்டிருக்கிறேன், இந்த ஃபீஸா வச்சிருக்கிறேன். இது யாருக்கும் கட்டாயமும் கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நாம எப்படி கிளாஸ் எடுக்கிறோம் அதை டெமோ வீடியோ கொடுத்துருக்குறோம். நாம நடத்துறது எக்ஸாமுக்கு வருது அதை ப்ரூஃப் வீடியோவா காட்டியிருக்கிறோம். அதுல நம்பிக்கை இருக்கிறவங்க அவங்க மட்டும் இதுல ஜாயின் பண்ணா போதும். மற்றவங்க உங்க வேலையை நீங்க பார்க்கலாம், யாரையும் கட்டாயப்படுத்தல. Exam Guru Kali அப்படிங்கிற மொபைல் ஆப்ல தான் கிளாஸ் எடுக்கிறோம். இதுக்கான லிங்க் ஆண்ட்ராய்டு, ஐபோன், Website எல்லா லிங்க்கும் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. அதே போல இந்த கோர்ஸ்ல ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும் double eight seven zero three zero two seven zero two அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. கால் பண்ணினா நான் எடுக்க முடியாது, நான் கண்டினியூஸாக கிளாஸ் எடுத்துகிட்டே இருப்பேன். நான் ஃப்ரீயாக இருந்தால் தான் பேச முடியும். மெசேஜ் பண்ணீங்கன்னா நான் ஃப்ரீயாக இருக்கும்போது எல்லாருக்குமே ரிப்ளை கொடுத்துருவேன். ஃபைன். ஸோ இந்த கோர்ஸ் தேவைப்படுறவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்குவாங்க. அதே போல் இந்த வீடியோவுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா திட்டம், Tamilarasu, New India Samachar இதெல்லாம் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அதுக்கான லிங்க்கு, ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நம்மளுடைய டெலகிராமில் கொடுத்துருக்குறோம், அதனுடைய லிங்க் எல்லாமே இருக்குது, யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ யூபிஎஸ்சி அண்ட் TNPSC இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ் ப்ளஸ் மெயின்ஸ் எக்ஸாம் நடத்துகிறாங்க. ப்ரிலிம்ஸ்ல பார்த்தீங்கன்னா சேம் சிலபஸ் தான், கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்கும் ஒன்றா இருக்குது. இதுல ஒரே ஒரு இடத்துல சின்ன சேஞ்ச் நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஹிஸ்டரி படிக்கிறோம் யூபிஎஸ்சியில, டிஎன்பிஎஸ்சியில பார்த்தீங்கன்னா Indian history, Indian geography, sorry world geography படிக்கிறோம், இங்கே இந்தியன் ஜாகிரபி மட்டும்தான் படிக்கிறோம். அடிஷ்னலா இங்க என்ன இருக்கு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் இருக்குது. ப்ரிலிம்ஸ்லயே நம்மளுக்கு இங்கிலீஷ் தமிழ்லாம் கிடையாது. மேக்ஸ் அண்ட் ரீசனிங் இருக்குது, ஆப்டிடியூட் ரீசனிங், இங்கேயும் ஆப்டிடியூட் ரீசனிங் கொடுத்துருக்காங்க.
இது இல்லாம எக்ஸ்ட்ரா என்ன இருக்குது? நமக்கு தான் கூடுதலா அதிகமா இருக்குது. நீங்க ஏன் தரம் மாற போறீங்க? நீங்க ஏன் தரத்தை உயர்த்தணும்? இவங்க தான் நம்ம தரத்துக்கு உயர்த்தணும் இனிமேல் உயர்த்துறதா இருந்தா. ஏன்னா நீங்க தான் அடிஷனலா யூனிட் எயிட் நைன் சொல்லி தமிழ்நாடு பத்தி மொத்தத்தையும் படிக்க வச்சிடுறீங்க. இப்ப கிளாஸ் எடுக்கிற நமக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம் என்னன்னு சொல்லி, படிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அது கஷ்டம் என்னன்னு சொல்லி. ஏன்னா இப்ப நான் ஒரு வீடியோ போட்டுக்கிறேன் நம்ம பெய்டு கோர்ஸ்லயே. எதுல ஆரம்பிக்கிறோம் தெரியுமா? ஆயிரத்தி எண்ணூறுகள்ல ஆரம்பிக்கிறோம். ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும் நீதி கட்சியினுடைய வரலாறு, ஒரு ஆளுங்கட்சியினுடைய வரலாறு நம்ம படிக்க வேண்டியதா இருக்கு. சரி, அது தாண்டி போனீங்கன்னா அதுல இருந்து நீதி கட்சியில முதலமைச்சராக இருந்தவங்க, திராவிடர் கழகம், பெரியாரை பத்தி படிக்கிறோம், அண்ணாவை பத்தி படிக்கிறோம். அப்ப வேற தலைவர்களே இல்லையா? அவங்கள பத்தி படிக்க வேண்டாமா? தமிழ்நாட்டுல சொல்றேன். உடனே சார் யூனிட் நைன் தான், யூனிட் செவன்ல கொடுத்துருக்கோமே, வ உ சி, சுப்பிரமணிய சிவா, பாரதியாரு, ஒரு அஞ்சு பேரை படிச்சா போதுமா? அப்ப வேற யாரும் தலைவரே இல்லையா? அப்போ கிட்டத்தட்ட நீங்க என்ன பண்றீங்கன்னா தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு பொது பணியாளர் தேர்வாணையமும் வலுக்கட்டாயப்படுத்தி தமிழ்நாடை பத்தி மொத்தம் படிக்க வைக்கிறீங்க. சரி ரைட்டு, நாம தமிழ்நாட்டுல தான் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண போறோம், அதெல்லாம் தெரிஞ்சுக்க போறோம். சரி படிக்கலாம். எதை படிக்கணும், எப்படி படிக்கணும், எதுல வெயிட்டேஜ் இல்லை புரியாம இருந்தது. இப்போ அதுக்கும் அவங்க என்ன பண்றாங்கன்னா வெயிட்டேஜ் கொடுத்துருக்காங்க. ஆனா அதை அதை பத்தி தான் எக்ஸாம், அதை படி தான் நடக்க போதா அப்படிங்கிறது கேள்விக்குறி. எக்ஸாம் நடந்தாதான் தெரியும். இப்போ எதுக்கு நீங்க இதுல இருந்து இதுக்கு மாற போறீங்க? அப்ப என்ன அர்த்தம்? இதை யூனிட் எயிட் நைன் எடுக்க போறீங்களா? தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகத்தை எடுக்க போறீங்களா? இல்ல கூடுதலாக வேற ஏதாவது ஆட் பண்ண போறீங்களா? ஏற்கனவே அதை விட பேர்டன் நம்மளுக்கு நம்மளுக்கு தான் அதிகம் ப்ரிலிம்ஸை பொறுத்த வரையில. மெயின்ஸ்ல அவங்க பெரிய பதவி, பெரிய சம்பளம், அதுக்காக அப்படி நடத்துறாங்க இந்தியா முழுக்க. இது அதை விட குறைந்த பதவி, குறைந்த சம்பளம், அது தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் தான் நடத்துறாங்க, அதுக்கேற்ற சம்பளம், அதுக்கேற்ற எக்ஸாம் அப்படியே நடத்திட்டு இருக்கிறோம். இதுக்கு ஏன் திரும்ப நீங்க மாத்தணும்? மாற்ற வேண்டிய தேவை எங்க இருந்து வருது? கொஷின் பேப்பரை ஸ்டாண்டர்டா வச்சு கொஷின் பேப்பரை நியாயமா எக்ஸாம் நடத்தி நியாயமான முறையில தேர்வு ரிசல்ட் கொடுத்தீங்கன்னா அதுவே போதும். அதுதான் நீங்க பண்ற பெரிய புண்ணியமா இருக்கும். அதுதான் வந்து நேர்மையான முறையா இருக்கும். அதை விட்டுவிட்டு தரம் உயர்த்துற அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க என்ன பண்ணணும்னு நினைச்சு அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க, என்ன நினைக்கிறாங்கன்னா கேள்வித்தாளுல அவங்களுடைய ஆர்வம் கிடையாது. கேள்வித்தாள் டிரான்ஸ்லேஷன்ல ஆயிரத்தி எட்டு குளறுபடி இன்னைக்கு வரைக்கும் நடக்குது. அது அதை திருத்துறதுல அவங்களுக்கு, அதை மாத்துறதுல அவங்களுக்கு எந்த ஆர்வமும் கிடையாது. தேர்வை ஒழுங்கா நடத்துறதுல மிகப்பெரிய போராட்டம் இருக்குது. குரூப் டூ மெயின்ஸ்ல நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த மெயின்ஸ் எக்ஸாம் நடந்து முடிஞ்சது இல்லை இப்போ, அது இப்போ குரூப் டூ ஏ மெயின்ஸ், அதுல ஆயிரத்தி எட்டு குளறுபடி. இதுக்கப்புறம் ரிசல்ட் கொடுக்கறதுல பெரிய குளறுபடி. அதுல நிறைய பேர் இன்னுமே சொல்லிட்டு இருக்காங்க ஊழல் நடக்குதுன்னு சொல்றான். அதே போல மெயின்ஸ்ல தமிழ்ல எழுதுனா மார்க்கே போட மாட்டாங்க, இங்கிலீஷ்ல எழுதுனா மார்க் அள்ளி போடுறாங்கன்றான். இதெல்லாம் திருத்துங்கன்னா அதுலெல்லாம் அவங்க யோசிக்கவே இல்லை அதை பத்தி. அதுக்கு மாறாக நாம இன்னும் சிலபஸ் எப்படி மாத்தலாம், நாலு ஆப்ஷனா இருந்தா அஞ்சாவது ஆப்ஷன் விடை தெரியவில்லைன்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்கலாம். இதெல்லாம் எதுக்கு தேவை? மனசாட்சியோட யோசிச்சு பாருங்க. இதுல என்ன பயன் இருக்குது? இதுல என்ன நம்ம பயன் இருக்குது? நம்ம கிராமப்புற மாணவர்கள்லாம் போய் முன்னாடி எக்ஸாம் நல்லா எழுதி மார்க் வாங்கிட்டு இருந்தாங்க.
அவங்களுக்கு கடைசி நேரத்துல பதட்டம் ஆயிடும். அந்த பதட்டத்தை மேலும் இன்க்ரீஸ் பண்ற மாதிரி இந்த அஞ்சாவது ஒரு ஆப்ஷன் கொடுத்து இதெல்லாம் கூட்டி போடு. அவன் என்ன பண்ணுவான், படிச்சு பார்த்தவன் கடைசி ஆப்ஷன் டி தான் எப்பவுமே சரியான ஆன்சரா இருக்கும், டில தான் போக போவான். அங்க ஈன்னு ஒன்று கொடுத்துட்டீங்க, அவன் ஈல ஷேட் பண்றான். இதெல்லாம் இந்த பாவம்லாம் எங்க போய் சேரப்போகுது, எங்க போய் சேர்க்க போறீங்க? இதை நாம எவ்வளவு பேர் போராடுறாங்க, நேரடியாகவும் வலைதளங்கள் மூலமாகவும் சோசியல் மீடியாவில் இருக்க மற்ற ஊடகங்களை பயன்படுத்தி ஃப்ரண்ட்லைன் மீடியாஸ், டிவி சேனல்ல, நியூஸ் சேனல்ல போய் பேசுறாங்க. ஆனா இது வரைக்கும் அதுக்கு அவங்க TNPSC செவி சாய்க்கவே கிடையாது. அவங்களோட நோக்கம் எல்லாமே எப்படி இருக்குன்னா, இதெல்லாம் எதெல்லாம் உண்மையான சீர்திருத்தமோ அதெல்லாம் விட்டுட்டு கேள்வித்தாளை மாத்துறது, கொஷின் சிலபஸ் ஒன்று கொடுத்துட்டு சிலபஸுக்கு சம்மந்தம் இல்லாம ஒரு கேள்வி கேட்கறது. இப்ப நாம அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறோம் அதுதான். TNPSC தமிழை பொறுத்தவரையில இப்ப நிறைய பேர் என்கிட்ட சொல்றான், டென்த்தா சார் நான் தமிழ் படிக்கிறேன்னா அதுல வந்து டென்த் தான் சிலபஸ் கொடுத்துட்டாங்க, அப்புறம் டென்த் வரைக்கும் படிச்சா போதுமா, நீங்க ஏன் லெவன்த் டுவெல்த் படிக்க சொல்றீங்க, அந்த ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. நான் திரும்பி சொல்றேன், இப்ப நடந்ததுல group two A mains Tamil பாத்தீங்களா எப்படி இருந்ததுன்னு? நான் ஆங்கிலம் ஈஸியா இருந்தது டஃபா இருந்ததுன்னு சொல்ல விரும்பல, அதை பத்தி எனக்கு தெரியாது, நான் அதை பேச விரும்பல. தமிழை பத்தி நான் பேசுறேன். அது ஈஸியா இருந்ததா? அது ஸ்கூல் புக்ல இருந்து கேட்டிருக்கானா? எல்லாமே டென்த் வரைக்கும் கேட்டிருந்தானா? டென்த் தானே சிலபஸ், அதுக்கு ஏன் அப்படி கேட்டான்? ஏன் வெளியில போய் கேட்டான்? லெவன்த் டுவெல்த்ல ஏன் கேட்கறான்? சிறப்பு தமிழ், அது பழைய சிறப்பு தமிழ் வந்து ஏன் கேட்கறான்? இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுங்க. இதெல்லாம் நீங்க சீர்திருத்தம் பண்ணணும், இதை உண்மையாவே பண்ணணும். இல்லையா தமிழ் சிலபஸ் இதான்ப்பா, எங்க வேணா கேட்ப படிச்சுக்க. அதே போல இங்கிலீஷ் சிலபஸையும் வை, இல இங்கிலீஷையும் சிலபஸ் வச்சுட்டு எங்க வேணா கேள்வி கேட்பேன், எதுல இருந்தோம்னா கேள்வி கேட்பேன்னு வை. அதே மாதிரி கேள்வி கேளு, ரெண்டு பக்கமும் சமமா பாரு. அந்த ரெண்டுத்தையும் பாக்குறத விட்டுட்டு வெவ்வேறு விதமா அவங்க அவங்க அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தேர்வுகளை மாத்துறது, கேள்வித்தாள சம்பந்தமே இல்லாம சிலபஸ் ஒன்று கொடுத்துட்டு எங்கேயோ இருந்து கேள்வி கேட்கறது, அதை எழுதுறவன் உயிரை கொடுத்து படிச்சுட்டு எத்தனையோ மாணவர்கள், எனக்கு தெரிஞ்சு சொல்றேன், எனக்கு இப்ப நான் கிளாஸ் எடுக்கிறதுனால தனியா எடுக்கிறதுனால நான் நிறைய பேர்ட்ட பேசுறதுனால எனக்கு தெரிய வருது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற விதவைகள் படிச்சுட்டு வராங்க, மாற்றுத்திறனாளிகள் போராடிட்டு வராங்க. நிறைய நல்லா இருக்கவங்க கூட, உடல்நிலை நல்லா இருக்கவங்க கூட மனநிலை சரியில்லாம அல்லது அவங்க வீட்டுல ப்ரெஷர், சில பேர் எந்த அவங்களுக்கு உழை அவங்களுக்கு ஊதியமே கிடையாது, கடினமா உழைச்சி சம்பாரிச்சு அது மூலமா படிச்சுட்டு இருக்கிறாங்க. இத்தனை பேர் வாழ்க்கையில விளையாடாதீங்க. அந்த பாவம் வந்து உங்களுக்கு கிடையாது, உங்களுக்கு அடுத்த ஜென்மம் அடுத்த ஜென்மம் இன்னும் ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் அந்த பாவத்தை உங்களால கரை சேர்க்கவே முடியாது. அது உங்களை வந்து அடைஞ்சே தீரும். அந்த பாவத்தை ஏத்துக்காதீங்க. இது எதுக்காக நான் இந்த வீடியோவை இந்த நேரத்துல போடுறேன் அப்படின்னா, நிறைய பேர் மனக்குமுறல், அவங்க தொடர்ச்சியா அதை பத்தி பேசுங்க சார் பேசுங்க சார் சொல்றாங்க. நானும் சொல்றேன், நான் பேசினா மட்டும் கேட்க பாப்பா போறாங்க. இல்ல சார் நீங்க போடுங்க சார், வீடியோ போடுங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பேர் நான் இந்த வீடியோ போடுங்கன்னா யாருக்காவது நாலு பேருக்காவது புரியும், அட்லீஸ்ட் யாருக்காவது போய் சேரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தொடர்ச்சியாக நம்ம மாணவர் பக்கம் நிற்கிறோம், அது எந்த மாற்றமும் கிடையாது. நியாயத்தின் பக்கம் தர்மத்தின் பக்கம் நிற்கிறோம்.
TNPSC கிட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும்தான், நேர்மையான முறையில தேர்வு நடத்துங்க. கேள்வித்தாள தமிழ் இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேஷன் ஒழுங்கா பண்ணுங்க. எக்ஸாம் நடத்தி முடிச்சு ஆன்சர் ஷீட்டை பத்திரமா கொண்டு போய் சேருங்க. அதுல வழியில ஊழல் பண்ணி மாற்ற அந்த பிரச்சனை எல்லாம் பண்ணக்கூடாது, அதை பாருங்க. தேர்வு தாளை ப்ராப்பரா திருத்துங்க. தமிழ் இங்கிலீஷ் நிறைய பேர் இங்க ஏற்றத்தாழ்வு இன்னுமே இருக்குது, அந்த ஏற்றத்தாழ்வை மாத்துங்க. கேள்வித்தாள்ல திருத்துறதுலயும் பாத்தீங்கன்னா தமிழுக்கு மார்க் குறைச்சு போடுறாங்க, இங்கிலீஷ்ல அதிகமா போடுறாங்கன்னு ரொம்ப காலமா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை பத்தி நீங்க கொஞ்சம் கூட கண்டுக்கிறதே கிடையாது. இதுலலாம் உங்களுடைய சிந்தனையை செலுத்துங்க, இதுலலாம் பண்ணுங்க, இதுதான் உண்மையான சீர்திருத்தம். இதை தாண்டி அப்ப குரூப் ஒன் ஓகே, அந்த சிலபஸ்ல தான் இருக்குது. அப்ப group two A group four என்ன ஆகும், என்ன ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அடுத்த ஆண்டு? இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுக்கு S S C exam, railway exam, bank exam இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேஜரா ரோல் பிளே பண்றது மேக்ஸ் அண்ட் ரீசனிங் தான். இப்ப எஸ்எஸ்சில இங்கிலீஷ் இருக்குது, தமிழ் கிடையாது. பேங்க்ல இங்கிலீஷ் இருக்குது, தமிழ் கிடையாது. அதாவது லாங்குவேஜ் சொல்றேன். மற்ற எல்லாத்துலயுமே காமன் பாத்தீங்கன்னா மேக்ஸ் ரீசனிங் காமன். இது போக எஸ்எஸ்சி ரயில்வேல பாத்தீங்கன்னா ஜிஎஸ் பொது அறிவு, கரண்ட் அஃபேர்ஸ் காமன். இப்ப இதே போல டிஎன்பிஎஸ்சியை மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிஎன்பிஎஸ்சில அடுத்த ஆண்டு சிலபஸ்ல சேஞ்ச் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே போல G S, current affairs, maths, reasoning. அப்ப தமிழ் இங்கிலீஷ் என்ன ஆகலாம்? நான் திரும்பவும் சொல்றேன், இது அவேர்னஸ் வீடியோ, இருக்கலாம் இல்லாமலும் போகலாம், நம்ம கையில கிடையாது. அதே நேரத்துல இதுக்கு சிலபஸை சேஞ்ச் பண்றதுக்கு மீண்டும் ஒரு முறை மாற்றுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. இதுதான் TNPSC நம்மளுக்கு இப்போ ஒரு ட்வீட் மூலமாக நம்மளுக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்துருக்குறாங்க. அப்ப T N P S C group two, group two A எப்படி மாறலாம், குரூப் ஃபோர் எப்படி மாறலாம்? பொது அறிவு, நடப்பு நிகழ்வுகள், மேக்ஸ், ரீசனிங் இது மட்டுமே கொடுத்துட்டு இப்பவே பாத்தீங்கன்னா தெரியும் கம்ப்ளீட்டா சிலபஸ் எல்லாத்துலயும் நிறைய பேர் சொல்றாங்க கரண்ட் அஃபேர்ஸே இல்லைன்னு சொல்லி இருக்குது. இன்டைரக்டா கொடுத்துட்டான், எல்லா சப்ஜெக்ட்டுக்கு கீழே கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துட்டான். அப்ப என்ன ஆகும்? ஒட்டு மொத்தமா ஜிகே கரண்ட் அஃபேர்ஸ் இதுக்கு மட்டுமே இம்பார்ட்டன்ஸ் அதிகமா கொடுத்து போற மாதிரி இந்த டிஎன்பிஎஸ்சியோட பாதை மாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம், வாய்ப்புகள் அதிகம் திரும்ப சொல்றேன். அப்ப இதுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்தும் அடுத்தடுத்த தேர்வுகளை அவங்க நடத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால TNPSC நம்ம ஒரு வேண்டுகோள் வச்சுட்டோம். அதே நேரத்துல மாணவர்களாகி நீங்கள் உங்களுக்கும் ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். அவங்க தொடர்ச்சியா அவங்களுடைய பணியை செய்தான் போறாங்க, அது நல்லதோ கெட்டதோ. நாமளும் தொடர்ச்சியா போராடிட்டு தான் இருக்க போறோம். ஏன்னா நம்ம ஒரு தேர்வை தேர்வுக்கு தயாராகிறோம், எக்ஸாம் பாஸ் பண்ணி வேலைக்கு போகணும்னு நினைக்கிறோம். அப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சைடு இதுக்கு நீங்க ட்வீட் பண்றது, ஹேஷ்டேக் ட்ரெண்ட் பண்றது, மற்றது பண்றது எல்லாம் பண்ணுங்க, அது உங்களோட விருப்பம், பண்ணுங்க, பண்ணாம போங்க, அதுக்கு நான் தலையிடலை, அதை பத்தி நான் பேசல. நான் என்னுடைய நண்பர்களுக்கு, சக தோழர்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு என்ன சொல்றேன் அப்படின்னா, படிங்க, எல்லாத்துக்கும் தயாரா இருங்க. வெறும் நான் முன்னாடி போன வாட்டியே சொல்லிட்டோம், ஸ்கூல் புக் மட்டும் படிச்சா பத்தாதுன்னு சொல்லிட்டோம். யாருமே கேட்கல, யாருமே நம்பல. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில சொன்னேன். அந்த வருஷம் group one, group two, group four நடந்து மெயின்ஸ் எக்ஸாம் நடந்து முடிஞ்சு போச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ பிப்ரவரியில சொல்றேன். இப்பவும் நீங்க கேட்டு அலர்ட் ஆகல, அவேர்னஸ் அடையலை அப்படின்னா அதுக்கு பொறுப்பு இனிமேல் நீங்க தான்.
ஸோ தயவு செஞ்சு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு விஷயங்களை படிக்க கற்றுக்கோங்க. ஸ்கூல் புக்ஸ் படிங்க, தப்பு கிடையாது, பேஸ் அதுதான். ஆனால் ஸ்கூல் புக் மட்டும் படிச்சுட்டு போனால் உங்களால் எக்ஸாம் பாஸ் பண்ணுறது எதிர்வரும் காலங்களில் மிக மிக கடுமையாக இருக்கும். அப்போ நிறைய புத்தகங்களை நீங்க தேடி படிக்க வேண்டியிருக்கும். என்னென்ன புத்தகங்கள் படிக்கணும், எப்படி படிக்கணும், நம்ம இதே சேனல்ல வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த புத்தகங்களெல்லாம் வாங்கி நீங்க படிக்கலாம். சப்போஸ் இல்லை சார் என்னால் வந்து புத்தகங்களை ஒரு சில புக்கு புத்தகங்களை காசு கொடுத்து வாங்க முடியலன்னா இதே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Telegram link கொடுத்துருக்குறோம், அதில் போங்க. என்னால் முடிஞ்சது எதெல்லாம் ஃப்ரீயாக பிடிஎஃபாக கொடுக்க முடியுமோ அதெல்லாம் நான் ஃப்ரீயாக பிடிஎஃபாக கொடுத்துருக்குறேன், அதை நீங்கள் எடுத்து படிங்க. இல்லை சார் யாராவது ஒருத்தவங்க சொல்லி கொடுத்து படித்தோம் அப்படின்னா எனக்கு புரியும், அது எனக்கு ஈஸியாக இருக்கும் பிலீவ் பண்ணீங்கன்னா நம்ம ஆன்லைன் கோர்சஸ் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். வீடியோ நம்ம டெமோ வீடியோவும் கொடுத்துருக்குறோம், ப்ரூஃப் வீடியோவும் கொடுத்துருக்குறோம். ரெண்டும் பாருங்க. உங்க மனசுக்கு சரின்னு பட்டது நம்பிக்கை இருந்ததுன்னா ஜாயின் பண்ணி நம்ம கோர்ஸ்லையும் படிக்கலாம். இல்லை நான் தனியாகவே வீட்டில இருந்து படிக்க போறேன் சார், இந்த புக்கெல்லாம் கலெக்ட் பண்ணி சிலபஸை வச்சுக்கிட்டு படிக்கிறேன்னா சந்தோஷம், வீட்டில இருந்து கூட படிங்க. ஆக மொத்தம் நான் சொல்ல வர விஷயம் அவேர்னஸ் ஆயிடுங்க. என்ன வேணா நடக்கலாம், எல்லாத்துக்கும் தயாரா இருங்க. TNPSC எப்படி செயல்படுவாங்கன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். அதை மைண்ட்ல வச்சுக்கிட்டு வெறித்தனமா இந்த வருஷம் படிங்க. ஒன் லாஸ்ட் டைம் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம் அதுதான். கடைசி வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா அடுத்த ஆண்டு இப்படி வேணா இருக்கலாம், இதே நிலை தொடரலாம், தொடராமலும் போகலாம். அதனால இந்த வ- இந்த வாய்ப்புகளை இந்த வருஷம் இருக்கக்கூடிய குரூப் ஒன் டூ ஃபோரை வலிமையாக பயன்படுத்துங்க. உங்களுடைய மொத்த ஆற்றலையும் ஃபுல் எனர்ஜியும் இதுக்காக கொடுங்க. கண்டிப்பா பாஸ் பண்ண முடியும். எந்த டவுட்னாலும் நம்மளுடைய கோர்ஸ்ல, பெய்டு கோர்ஸ்ல ஜாயின் பண்ணவங்களுக்கு சொல்றேன், நீங்க எப்ப வேணாலும் நம்மளுக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். நான் ஃப்ரீயா இருக்கும்போது உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். தொடர்ச்சியா படிங்க, பின் வாங்காதீங்க, கடினமா உழைங்க, நாம் வெல்வோம். நன்றி, வணக்கம்.